நமது பாரம்பரிய மருத்துவத்தின் நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை அணுகுமுறைகள் இன்றைய நவீன உலகத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும், சமீபத்திய கொரோனா நோய் தொற்று பரவலின் போது இது நிரூபிக்கப்பட்டதாகவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் லத்தூரில் விவேகானந்தா மருத்துவ அறக்கட்டளை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் கட்டப்பட்ட விவேகானந்தா புற்றுநோய் மற்றும் பன்னோக்கு உயர் சிறப்பு விரிவாக்க மருத்துவமனையை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், உலகில் பல சுகாதார நடைமுறைகள் உள்ளன. இருப்பினும் இந்திய மரபியலுடன் இணைந்த நமது சொந்த சுகாதார மாதிரியை வலுப்படுத்த வேண்டியது அவசியமாகும். புற்றுநோய் மற்றும் மனநல பிரச்சினைகள் அதிகரித்துள்ளது. பாரம்பரிய வாழ்க்கை முறை மற்றும் உணவு முறைகள் பல மருத்துவ வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்குகின்றன. இந்தியாவின் பாரம்பரியம் பல்வேறு நோய்களை எதிர்கொள்வதற்கும் சிகிச்சையளிப்பதற்கும் உதவுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் சுகாதார சேவைகளில் சமத்துவத்தை ஏற்படுத்த அரசு பாடுபடுகிறது. மனித குலத்திற்கு சேவை செய்வதில் இந்திய சுகாதாரத்துறை நிபுணர்களின் அர்ப்பணிப்பு பாராட்டுதலுக்குரியது. இந்த பாரம்பரியம் நமது பழமையான கலாச்சாரத்தில் வேரூன்றியுள்ளது. கோவிட் நெருக்கடியின் போது மருத்துவம் மற்றும் மருந்தியல் துறையில் இந்தியாவின் வலிமையை உலகிற்கு எடுத்துரைத்ததுடன் வசுதைவ குடும்பகம் என்ற மதிப்புகளையும் உலகிற்கு காட்டியுள்ளது. இந்தியாவில் மருத்துவம் ஒரு சேவையாக கருதப்படுகிறது. மக்களுக்கு சேவை செய்வதை நமது கலாச்சாரம் கற்றுக் கொடுத்துள்ளது. மேலும் மருத்துவம் என்பது ஒரு வணிகம் அல்ல என்றும் நமது கலாச்சாரத்தில் அது உள்ளார்ந்த சேவையாக உள்ளது என்றும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.